மின்பகுப்பு தொடர்பான ஃபரடேயின் விதி. மின்பகுப்பு சம்பந்தமாக ஃபரடே வந்துட்டு இரண்டு விதிகளை கூறினார். அதுல முதலாவது விதி, ஒட்சியேற்றப்படும் தாழ்த்தப்படும் மூலகத்தின் திணிவானது செலுத்தப்படும் மின் கணியத்திற்கு நேர்விகித சமன். எனவே மின்பகுப்பு நடக்கிற சந்தர்ப்பத்தில் ஒட்சியேற்றலும் நடக்கும், தாழ்த்தலும் நடக்கும். ஒட்சியேற்றப்படும் சந்தர்ப்பத்தில் மூலகத்தில திணிவு வந்துட்டு குறையக்கூடியதாகிக்கும், தாழ்த்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் வந்துட்டு மூலகத்தில திணிவு வந்துட்டு அதிகரிக்கப்படக்கூடியதாகிக்கும். ஓகே, அந்த அப்படி அந்த ஒட்சியேற்றப்பட்ட தாழ்த்தப்பட்ட மூலகத்தில திணிவு தானே, அதை எப்படி காண்றன்றது தான் இந்த ஃபரடேயோட முதலாவது விதி சொல்லுது. அதாவது அந்த மூலகத்தில திணிவு வந்துட்டு செலுத்தப்பட்ட மின் கணியத்திற்கு நேர்வீத சமனாகிதான். இப்போ செலுத்தப்பட்ட மின் கணியம் என்று சொல்றது என்ன? கியூ. அது வந்துட்டு ஐடிக்கு சமனாகிக்கும். கியூ சமன் ஐடி என்ற சமன்பாடு படிச்சிருப்பீங்க தானே. அப்ப செலுத்தப்பட்ட மின் கணியம் ஐ இன்டு டிக்கு சமனாகிக்கும். அப்ப இந்த கியூ வந்துட்டு நேர்வீத சமனாகிக்கிறான் டபிள்யூக்கு. அதாவது ஒட்சியேற்றப்பட்ட தாழ்த்தப்பட்ட மூலகத்தில திணிவு செலுத்தப்பட்ட மின் கணியத்திற்கு நேர்வீத சமன். அப்ப நாங்க கியூவுக்கு பதிலாக ஐடியை பிரதியிடலும். ஆகவே திணிவு நேர்வீத சமனாக காணப்படும் ஐடிக்கு. அப்ப நாங்க இது வந்துட்டு சமன்பாடாக எழுதுற சந்தர்ப்பத்தை ஒரு மாறிலி ஒன்று போடுவோம். அதை நாங்க போட்டுக்கிற ஜெட் என்று சொல்லக்கூடிய மாதிரி. ஆகவே டபிள்யூ சமன் ஜெட் இன்டு ஐடி தியரியில படிச்சிருப்பீங்க. இங்க ஜெட் என்று சொல்றது வந்துட்டு என்ன? மின் இரசாயன சமவலு. மின் இரசாயன சமவலுன்னு சொன்னா என்னன்னா, ஓரளவு மின் கணியம், அதாவது ஒரு கூலோம வந்துட்டு நாங்க செலுத்துற சந்தர்ப்பத்துல படியிற அல்லது கரையிற மூலகத்தில திணிவு, அதாவது ஒட்சியேற்றப்பட்ட அல்லது தாழ்த்தப்படுகின்ற அந்த மூலகத்தில திணிவு தான் நாங்க ஜெட் என்று சொல்லுவோம். அதாவது ஒரு அலகு மின்கணியம், அதாவது ஒரு கூலோம கொடுக்க கிட்ட எவ்வளவு திணிவு படியிற அல்லது கரையிறன்றது தான் இந்த ஜெட் என்று சொல்றது சொல்லுது. அப்ப நாங்க இந்த ஜெட் வந்துட்டு ஜெட்டுக்கு ஒரு சமன்பாடு ஒன்று எடுக்கிறோம். ஜெட் சமன் டபிள்யூ கே கியூ, கியூக்கு பதிலாக ஐடியை போட்டு இப்படி ஒரு ஈக்குவேஷன் ஒன்று எடுக்கலாம். ஓகே, அப்ப ஜெட்னா என்ன? ஒரு கூலோன் செலுத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் இப்போ ஒரு ஃபெரடேன்னு சொல்றது வந்துட்டு என்ன? தொண்ணூத்தி ஆறாயிரத்தி நானூத்தி தொண்ணூறு கூலம் தானே, அதாவது தொண்ணூத்தாறாயிரத்தி ஐநூறு கூலம் என்று சொல்லலாம். இப்ப நாங்க ஈண்டு சரி ஒன்று சொல்லுவோம். ஈண்டு சொல்றது என்னன்னு சொன்னா இரசாயன சமவலு. இரசாயன சமவலு சொல்றது வந்துட்டு ஒரு ஃபெரடே மின்கணியம் செலுத்தப்பட விடுவிக்கப்படுற திணிவு தான் ரசாயன சமவலு சொல்லுவோம். மின் இரசாயன சமவலு ஒரு கூலம் செலுத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் விடுவிக்கப்படக்கூடிய திணிவு. ரசாயன சமவலு சொல்றது ஒரு ஃபெரடே செலுத்தப்பட்ட சந்தர்ப்பத்துல விடுவிக்கப்பட்ட திணிவு. அப்ப நாங்க என்ன செய்யணும்? நாங்க ஒரு ஃபெரடே மின்கணி செலுத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் விடுவிக்கப்படக்கூடிய திணிவு ஈய காணணும் என்று சொன்னா ஜெட்டிக்கு தானே, அதாவது ஒரு கூலம் செலுத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் விடுவிக்கப்படக்கூடிய திணிவை என்ன செய்யணும்? ஃபரடேயால பெருக்கணும். அதாவது தொண்ணூத்தி ஆறாயிரத்தி நானூத்தி தொண்ணூறு கூலமால பெருக்கணும் என்றால் எனக்கு ஒரு ஃபெரடே மின்கணி செலுத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் விடுவிக்கப்படக்கூடிய திணிவு வரும் தானே. அப்ப இதுலேருந்து தான் இ சமன் ஜெட் எஃப் என்று சொல்ற ஒரு ஈக்குவேஷன் வந்து எடுத்துப்போம். ஓகே, அடுத்தது இப்ப எங்களுக்கு தெரியும் டபிள்யூ சமன் ஜெட் இன்டு கியூ. அப்ப ஜெட்ன்றது நாங்க இப்ப இதன்படி பார்த்தோம், இரசாயன சமன்பாடு சமன்பாடு எடுத்தோம், இ இன்டு எஃப் என்று சொல்லி. அப்ப நாங்க டபிள்யூ சமன் ஜெட்டுக்கு பதிலாக பிரதி இடலாம் இ இன்டு எஃப் இன்டு கியூ, திரும்ப கியூவுக்கு பிரதி இடலாம் ஐ இன்டு டி. ஓகே, அப்ப எங்களுக்கு இப்படி ஒரு சமன்பாடு ஒன்று வந்துக்குது. அதாவது டபிள்யூ சொல்றது இ இன்கி எஃப் இன்டு ஐடி. அதே மாதிரி நாங்க இந்த ஈக்கும் பிரதி இடலாம். அது எப்படின்னா ஒரு மூலகத்தினுடைய சாரண திணிவு ஏன்னு சொல்றது, மூலகத்தினுடைய ஏன்னு சொன்னா என்ன? மூலகத்தினுடைய சாரண திணிவு. இந்த சாரண திணிவு வந்துட்டு ரசாயன சமவலுவையும் இந்த மூலகத்தினுடைய வலுவளவையும் பெருக்கின வாரத்துக்கு சமனாகிக்குமா சாரண திணிவு. அப்ப இதுல இருந்து நாங்க ஈ இதுவாய் மாற்றம் செய்யலாம். ஈன்னு சொல்றது வந்துட்டு ஏ இன்கி வீண்டு சரி வரும். ஈன்னு சொல்றது ஏ இன்கி வீண்டு சரி வரும். அப்ப இதன்படி நாங்க இதுல போட்டு பிரதிட்டோம், ஐக்கு பிரதிட்டோம்னு சொன்னா ஏ இன்கி we into திரும்ப எஃப் திரும்ப ஐடின்னு சரி வரும். அப்ப இதான் எங்களுக்கு லாஸ்டா வந்து ஈக்குவேஷன். இதுல டபிள்யூன்னு சொல்றது விடுவிக்கப்பட்ட திணிவாகிக்கும், என்று சொன்னா சாரண திணிவு, எஃப் ஃபரடேட மாதிரி, ஐந்தா மின்னோட்டம், டீண்டா நேரம், வீண்டா வலுவளவு. இந்த ஈக்குவேஷன் வந்துட்டு நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அதாவது விடுவிக்கப்படக்கூடிய திணிவோடு சொல்றது இது திணிவுக்குரிய ஈக்குவேஷன். ஓகே, இப்போ நாங்க வந்துட்டு ஃபரடேட ரெண்டாவது விதியை பார்ப்போம்.